வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பற்களுக்கு தொப்பி, அதாவது பல் கிரவுன் இல்லை பல் கேப் போடணும், ஆனால் எந்த தொப்பி செலக்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன தொப்பிகள் இருக்குது அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து emax crowns. So இந்த emax crowns வந்து ஹைலி ஈஸ்தட்டிக், அதாவது ரொம்ப நேச்சுரலாக இருக்கிற கிரவுன்ஸ். உங்கள் நேச்சுரல் பற்களுக்கு, இயற்கை பற்களுக்கு நிகரான பற்கள். அதாவது நிகரான அப்படின்னா பார்க்கறதுக்குல ஸ்ட்ரென்த்தில் இல்லை. ஸோ இதோட ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப ஜாஸ்தின்னு சொல்ல முடியாது, பட் ரொம்ப நேச்சுரலான பற்கள். ஸோ இந்த emax crowns நீங்கள் ப்ராப்பராக செலக்ட் பண்ணி நல்லா பண்ணாங்கன்னா ஒரு பல் மருத்துவர் கூட உங்கள் பற்களை பார்த்துட்டு இது நேச்சுரலா இல்லை ஒரு டூப்ளிகேட் பல்லா அப்படின்றத சொல்ல முடியாது. ஸோ ரெண்டாவது வகையான பற்கள் ஜிர்கோனியா பற்கள். இந்த ஜிர்கோனியா பற்கள் வந்து பார்க்கறதுக்கும் ரொம்ப ஈஸ்தட்டிக்கலாக நேச்சுரலாக இருக்கும், அதாவது இயற்கையாக இருக்கும். ஸ்ட்ரென்த்தும் வந்து ரொம்ப ஜாஸ்தி. emax பற்கள் நான் முன்னாடி சொன்னது முன் பற்களுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த ஜிர்கோனியா பற்கள் முன் பற்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பின் பற்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஜிர்கோனியா டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒயிட் மெட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் நார்மலாக சொல்றது என்னன்னா இந்த emax ஜிர்கோனியா ரெண்டுமே வந்து மெட்டல் ஃப்ரீ கிரவுன்ஸ், அதாவது ஆல் செராமிக் கிரவுன்ஸ். ஸோ ஏன் மெட்டல் ஃப்ரீ அப்படின்னா உள்ள இப்போ சாதாரணமாக பல் தொப்பிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லேயர் ஆஃப் மெட்டல் இருக்கும். அந்த மெட்டல் லேயருக்கு மேலே செராமிக், அதாவது பல் கலர்ல இருக்கிற அந்த லேயர் இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு பற்கள்ல உள்ள இருக்கிற மெட்டல் லேயரே இருக்காது. ஸோ இது வந்து என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கண்ணாடி இருக்கு, இந்த பக்கம் வந்து ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கு. ஸோ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நம்ம லைட் வந்து பாஸ் ஆக முடியாது, ஆனால் கண்ணாடி வழியாக லைட் வந்து பாஸ் ஆகலாம். ஸோ நம்ம பற்கள் வந்து கிட்டத்தட்ட கண்ணாடி மாதிரி லைட் வந்து பாஸ் ஆகக்கூடிய ஒரு பொருள். ஸோ இந்த லைட் பாஸ் ஆகக்கூடிய ஒரு பொருள் பக்கத்தில் லைட் பாஸ் ஆக முடியாத ஒரு பொருள் வச்சிங்க அப்படின்னா நிச்சயமா டிஃப்ரென்ஸ் வந்து மைல்டாவது தெரியும். ஸோ இந்த emax ஜிர்கோனியா ரெண்டும் லைட் பாஸ் பண்ண முடியும் அப்படின்றதுனால பார்க்கறதுக்கு ரொம்ப நேச்சுரலாக இருக்கும், ஈஸ்தட்டிக்கலாக இருக்கும். ஸோ மூணாவது வகை வந்து மெட்டல் செராமிக் கிரவுன். இந்த மெட்டல் செராமிக் கிரவுண்ட்ல உள்ள ஒரு மெட்டல் லேயர் இருக்கும், வெளியே வந்து செராமிக் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மெட்டல் செராமிக்ல ரெண்டு வகை இருக்கு. நார்மல் மெட்டல் செராமிக்ல அந்த மெட்டல் லேயரை வந்து காஸ்டிங் ப்ரொசீஜர் பண்ணி பண்ணுவாங்க. அடுத்த வகை வந்து டிஎம்எல்எஸ் மெட்டல் செராமிக். இந்த டிஎம்எல்எஸ்ல வந்து லேசர் முறையால இந்த மெட்டல் கோப்பிங்கை பண்ணுவாங்க. ஸோ லேசர் முறையால பண்ணும்போது அந்த தொப்பியோட ஃபிட் அது வந்து ரொம்ப அக்யூரேட்டா இருக்கும், ரொம்ப ப்ரிசைஸா இருக்கும். நாலாவது வகை வந்து மெட்டல் கிரவுன். ஸோ மெட்டல் கிரவுண்ட்ல வெளியே இருக்கிற அந்த பல் கலரான லேயரே இருக்காது. உங்க பல்லு வந்து பார்க்கறதுக்கு சாதாரண ஒரு மெட்டல் இல்லை கிட்டத்தட்ட வெளியே இருந்து பார்க்கும்போது சில்வர் கலர்ல இருக்கும்.
இது பெரும்பாலும் இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. அப்படியே யூஸ் பண்ணாலும் ரொம்ப தெரியாத பற்கள், ரொம்ப பின் பற்களுக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நாலாவது வகை வந்து அக்ரிலிக் கிரவுன். அக்ரிலிக் கிரவுனும் லைட்டாக பார்க்கறதுக்கு பல் கலர்ல இருந்தாலும் இது ரொம்ப வீக்கான மெட்டீரியல்ல பண்ணப்படுற ஒரு பொருள். இது ஏதாவது டெம்பரரி கேப் மாதிரி யூஸ் பண்றதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிஸ்கஷன் வச்சு எந்த தொப்பி உங்களுக்கு செலக்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா, ஃப்ரண்ட் பல், அதாவது முன் பல்லுக்கு நீங்க ரொம்ப நல்லா எனக்கு நேச்சுரலா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா emax அல்லது ஜிர்கோனியா செலக்ட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு எனக்கு மேட்ச் பண்ணா போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மெட்டல் செராமிக் செலக்ட் பண்ணிக்கலாம். பின் பற்களுக்கு emax செலக்ட் பண்ணக்கூடாது, அக்ரிலிக் செலக்ட் பண்ணக்கூடாது. மீதி இருக்கிற எந்த டைப் வேணாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஜிர்கோனியா சூஸ் பண்ணீங்கன்னா நான் பின் பல்லும் பார்க்க நேச்சுரலா இருக்கும், ஸ்ட்ரென்த்தும் ஜாஸ்தியா இருக்கும். மெட்டல் செராமிக் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நேச்சுரலா இல்லைனாலும் பின் பல் அப்படின்றதுனால அது போதுமானதா இருக்கும். மெட்டலும் நீங்க வேணும்னா அதையும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நம்புறேன். ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இல்லை என்னோட WhatsApp number nine zero nine five two eight zero nine zero three இந்த நம்பருக்கு உங்களோட கேள்விகள் அதை நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபியூச்சர் வீடியோஸ் நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். நன்றி.